Tamil வணக்கம். எழுபத்தி ஐந்து வீதமான உக்ரேனிய மக்கள் இப்போதைய அமெரிக்கா ரஷ்யா உருவாக்கி இருக்கின்ற தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று உக்ரைனில் ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா மீதான வெறுப்பு உக்ரைனில் மோசமாக அதிகரித்து செல்லுகின்றது என்றும் அத்தோடு நேட்டோ மீதான நம்பிக்கையும் வீழ்ச்சியடைந்து சென்று கொண்டிருப்பதாக அந்த ஆய்வு கூறுகின்றது. டொன்பாஸ் பகுதியை முற்று முழுதாக விட்டு கொடுக்க வேண்டும் உக்ரைன் என்று அமெரிக்கா பேச்சுவார்த்தை மேசையில் பிடிவாதம் பிடித்ததாக செய்திகள் கசிந்திருக்கின்றன. ரஷ்யா தனக்குத்தான் தர வேண்டும் என்று கேட்பதை விட கொடுக்க வேண்டும் என்பதில் அமெரிக்கா உறுதியாக இருப்பதனால் அமெரிக்கா ரஷ்யாவின் பக்கமே நிற்பதாக கருத்து. உக்ரைன் அமெரிக்க தூதுக்குழுவினர்களுடைய பேச்சுவார்த்தையின் பின்னதாக உலக அரங்கில் ஏற்பட்டிருக்கும் அதிர்வலைகளும் உக்ரைனில் ஏற்பட்டிருக்கும் அதிர்வலைகளையும் இணைத்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த செய்தி. இந்த செய்தியில் முதலாவதாக உக்ரைனினுடைய தலைநகர் கீவ் சர்வதேச அறிவியல் நிறுவனம் கே ஐ I S நடத்தியிருக்கின்ற ஆய்வில் வெறும் ஒன்பது வீதமான மக்கள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதியில் உக்ரைன் ரஷ்யா இடையே யுத்த நிறுத்தம் ஒன்றும் வரும், அமைதி வரும் என்று நம்புகின்றார்கள். மற்ற தொன்னூற்றி ஒரு வீதமானவர்கள் அப்படி ஒரு யுத்த அமைதி வரவே வராதென்று கருதுகின்றார்கள். பதினான்கு வீதமானவர்கள் யுத்த நிறுத்தம் வரலாம், சில வேளை அடுத்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலப்பகுதிக்கு இடையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று தெரிவிக்கின்றார்கள். அறுபத்தி மூன்று வீதமானவர்கள் இந்த பேச்சுவார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை, போரை உக்ரைன் தொடர வேண்டியதுதான், அதனால் என்னென்ன விளைவுகள் எல்லாம் வருமோ அது பற்றி நமக்கு கவலையே கிடையாது, அத்தனையையும் ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், நீங்கள் போரை தொடருங்கள், அமெரிக்கா போடுகின்ற ஆட்டத்திற்கு ஆட வேண்டாம் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எழுபத்தி ஐந்து வீதமான உக்ரேனியர்கள் உக்ரேனிய படைகள் ஒரு காலமும் டொன்பாஸ் பகுதியில் இருந்து முற்றாக வெளியேறி விட்டு கொடுக்கவே கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யா கூறுவதைப் போல உக்ரைனுடைய இராணுவ அளவை மட்டுப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்கள் யார் எங்களுடைய இராணுவத்தை மட்டுப்படுத்த சொல்வதற்கு? எமக்கு எதிராக போர் புரிகின்ற எம்முடைய எதிரி எம்முடைய இராணுவத்தை மட்டுப்படுத்த சொல்வதற்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது என்பது எழுபத்தி ஐந்து வீதமானவர்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. மூன்றாவது, பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று வேண்டும். அது உக்ரைனினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் மிக மிக உறுதியான தெளிவான கருத்துக்களை கொண்டதாக இருக்க வேண்டும், வலுவழுப்பான கருத்துக்களை கொண்டு இருத்தல் கூடாது. அடுத்தபடியாக அமெரிக்கா மீதான நம்பிக்கை உக்ரைனில் மெல்ல மெல்ல வீழ்ச்சியடைந்து செல்லுகின்றது. சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் நாற்பத்தி மூன்று வீதமான மக்கள் அமெரிக்கா உக்ரைனுக்கு துணையாக இருக்கும் என்ற நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது இருபத்தி ஒரு வீதமான மக்கள் தான் அமெரிக்கா மீதான நம்பிக்கையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதுபோல நேட்டோ மீது நாற்பத்தி மூன்று வீதமான மக்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது முப்பத்தி நான்கு வீதம் தான் நேட்டோ என்பது நம்மை காக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். மற்றவர்கள் நேட்டோ மீதான நம்பிக்கையையும் ஏறத்தாழ இழந்தே போய்விட்டார்கள். அதேபோல உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி அதிகார கட்டிலில் இருப்பதை அறுபத்தி ஒரு வீதமானவர்கள் ஆதரிக்கின்றார்கள், முப்பத்தி இரண்டு வீதமானவர்கள் எதிர்க்கின்றார்கள். இந்த அறுபத்தி ஒரு வீதமானவர்கள் தான் உக்ரைனில் பாரிய ஊழல் குற்றச்சாட்டுக்கள் ஏற்பட்டு உக்ரைனிய அரசின் உயர் மட்டங்கள் பதவி விலகினாலும் கூட மக்கள் உக்ரைனிய அதிபரை தொடர்ந்து அறுபத்தி ஒரு வீதம் ஆதரித்து வருகின்றார்கள். எனவே உக்ரைனிய அதிபர் தேர்தலில் தோற்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. இதே நிலைதான் ஊழல் குற்றச்சாட்டின் முன்பும் இருந்ததாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இது ஆய்வினுடைய கருத்து தான். ஆனால் தேர்தல் வந்தால் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை சரியாக சொல்ல முடியாது. மேலும் விரைவான ஒரு தேர்தலை ரஷ்ய அதிபரனுடைய அழுத்தம் காரணமாக தொண்ணூறு தினங்களுக்குள் நடத்த வேண்டுமா என்ற கேள்விக்கு ஒன்பது வீதமானவர்கள் மட்டும் நடத்தலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். தொன்னூற்றி ஒரு வீதமானவர்கள் ரஷ்ய அதிபருடைய கருத்தா குப்பையில் வீசுங்கள் என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்கள். ஜெர்மனியில் அமெரிக்க தூதுக்குழுவும் உக்ரைனிய பிரிவினரும் என்ன பேசினார்கள், அதனுடைய முடிவு என்ன என்ற கேள்விக்கு ஸ்டீவ் விட்கோ முன்னேற்றகரமாக அமைந்திருக்கின்றது என்று வழமையான தோல்வியடைந்த எல்லா பேச்சுவார்த்தைகளிலும் அந்த பேச்சுவார்த்தை குழு கூறுகின்ற நமத்து போன ஒரு வார்த்தையையே கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அங்கு வரவில்லை. இடைவேளைக்கு பின்னர் பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்றது. இதில் முக்கியமான ஒரு விடயம் பேசப்பட்டதாக ஏ எஃப் பி செய்தி ஸ்தாபனம் கூறுகின்றது. உக்ரைன் நேட்டோவில் ஒரு காலமும் இடம்பெற முடியாது என்பதில் ரஷ்யா உறுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நிலையில் செலன்ஸ்கியினுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு, நாங்கள் நேட்டோவில் இடம்பெறாமல் போகின்றோம், பிரச்சனை இல்லை. ஆனால் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் போன்ற நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அந்த உறுதி பரிபூரணமாக இருக்குமாக இருந்தால் நேட்டோவில் இடம்பெறாமல் நாங்கள் விலகி நிற்க தயார் என்று உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் கூறுகின்ற இந்த தீர்வு நேட்டோவில் இருப்பதை விட அதிகமான பாதுகாப்பை உக்ரைனுக்கு வழங்குவதாக இருக்கின்றது. ஏனென்றால் நேட்டோவில் இல்லாத ஜப்பான் போன்ற நாடுகளையும் பாதுகாப்பிற்காக உக்ரைனிய அதிபர் அழைக்கின்ற நிலையாக இருக்கின்றது. எனவே ரஷ்யா இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாது என்றே கருதப்படுகின்றது. பேச்சுவார்த்தை ஏதாவது ஒரு கட்டத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் டொன்பாஸ் பகுதியை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்பதில் அமெரிக்க தூதுக்குழு பிடிவாதமாக இருந்ததாகவும், ஆனால் உக்ரைனிய தூதுக்குழுவினர் அது நடவாது என்று கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பேச்சுக்களில் நெருக்கடியான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டு தொடர்ந்து சிறிய சிறிய இடைவேளைகளை விட்டு அதன் பின்னர் பேசியிருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. டொன்பாஸ் பகுதியில் ரஷ்யாவிடம் எழுபத்தி எட்டு வீதமான நிலப்பரப்பு இருப்பதனால் அதில் சமரசமே கிடையாது என்று ரஷ்யா பிடிவாதம் பிடிக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யாவினுடைய தூதுக்குழு வந்து பேசியிருந்தால் கூட ரஷ்யாவிற்காக இவ்வளவு தூரம் வாதாடி இருக்குமா என்று சந்தேகப்படக்கூடிய வகையில் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினர் அங்கு இருந்து ரஷ்யாவிற்காக வாதாடி இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த பேச்சுவார்த்தையின் சுவாரஸ்யமாகவும் இருக்கின்றது. பேச்சுவார்த்தையின் முடிவுதான் என்ன? இதிலும் முடிவு காணாவிட்டால் இதைவிட ஒரு பெரும் போரை சந்திக்க வேண்டிய அபாயகரமான நிலை வரும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். அந்த போர் எப்படி நடக்கும், என்னவாகும், எங்கு செல்லும் என்று எவராலும் சொல்ல முடியாத அளவிற்கு அதனுடைய தாக்கம் இருக்கலாம் என்று இதுவரையான நிபுணர்களினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆஸ்திரேலியா சிட்னி பொண்டை பீச் துப்பாக்கி சூடுகள் கடைசியாக கிடைத்திருக்கும் செய்திகள். துப்பாக்கி தாரியை பின்புறமாக ஓடி சென்று பிடித்து துப்பாக்கியை பறித்த அகமட் அகமட் என்பவரை ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் நேரில் வைத்தியசாலையில் சென்று பார்த்து வாழ்த்தினார். காயமடைந்த நிலையில் இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பயங்கரவாத நபர் மேலும் பலரை கொல்ல முன்னதாக இவர் தடுத்தது பெரிய விடயம் என்று பாராட்டிய அவர் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து செய்த செயலை ஆஸ்திரேலிய மக்கள் அனைவரும் ஒவ்வொருவருமாக பாராட்டுகின்றார்கள் என்றும் இவரே ஆஸ்திரேலியாவினுடைய ஹீரோ என்றும் தன்னுடைய பதிவில் எழுதியிருக்கின்றார். இதற்கிடையில் உயிர் தப்பிய பிரதான சந்தேக நபர் கோமா நிலையில் இருந்து விழித்திருக்கின்றார். போலீசார் சூட்டினால் காயமடைந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த இருபத்தி நான்கு வயது நபருடைய பின்னணி ஆராய்வு செய்யப்படுகின்றது. இவரும் இவருடைய தந்தையுமே இதில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நபர் I S சிந்தனைகளினால் தூண்டப்பட்டவர் என்றும் ஆஸ்திரேலியா பிரதமர் கூறுகின்றார். இவருடைய நோக்கம் குறித்த தேடுதல்கள் தொடர்கின்றன. இந்த இருவரும் சென்ற மாதம் பிலிப்பைன் சென்று வந்திருக்கின்றார்கள். அங்கு ராணுவ பயிற்சியும் எடுத்துள்ளனர் என்றும் தெரிவிக்கின்றார். இவர்கள் தகப்பனும் மகனும் ஆஸ்திரேலியாவின் உடைய I S வலையாக்கத்துடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய அதிகாரிகள் முதலாம் தேதி நவம்பர் வந்ததாகவும் இருபத்தி எட்டாம் தேதி அங்கிருந்து சென்றதாகவும் கூறுகின்றார்கள். இந்த சம்பவத்தில் இதுவரை பதினாறு பேர் மரணமடைந்து நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.